Om Cherma போற்றி போற்றி. முதலில் உன்னை நீ தெளிவு படுத்திக்கொள். நான் இன்றி எதுவும் அசைப்போவதில்லை. இன்றும் நான் உயிரோடுதான் இருக்கிறேன். நான் உயிரோடு வலம் வருவதை பலமுறை வெளிப்படுத்தி இருக்கிறேன். நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள் குழந்தையே. மனமும் எண்ணமும் வேறுபட்டு இருக்கையில் பணம் மட்டும் எப்படி நல்ல தீர்வை சொல்ல முடியும்? உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு வாழ்க்கையில் புத்துணர்வு பிறக்கும். நான் உன்னை என் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன். இன்னும் சில மாற்றங்களை உன்னிடத்தில் ஏற்படுத்தப் போகிறேன். அது உன்னை மாற்றப் போகிறது. உன்னை வழி நடத்தி நல்ல புத்திமதிகளை சொல்லி உன்னை நான் உயர்த்து போகிறேன். உன் பிடி என்னிடம் உள்ளது, அதை நீ மறந்து விடாதே. அனைத்தையும் கையாளும் போது கவனமாக கையால வேண்டும். உன்னிடம் இருந்து எனக்கு என்ன தேவை தெரியுமா? நான் யார் என்று தெரியாமல் இருந்தபோது நீ எப்படி இருந்தாயோ என்ன செய்தாயோ அதை கடந்து வந்து நான் யார் என்பதை எப்போது உணர்ந்து கொண்டாயோ அக்கணமே உன் கர்ம பலன்கள் பாரங்கள் முழுவதையும் நான் வாங்கிக் கொண்டேன். அகங்காரத்தை கைவிட தான் என்ற அகந்தையை விட்டு விடு. ஆணவத்தை விட்டு வலி பகைமையை கைவிட தீய பழக்கங்களிலிருந்து வெளியே வா. கோபத்தை கைவிட என் குழந்தையே நிதானத்தை நீ கடைப்பிடி. உனது ஐம்புலன்களையும் அடக்கி வாழ கற்றுக்கொள். கண்களை அலைபாய விடாமல் யாரையும் தூற்றி பேசாமல் பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் அக்கறை காட்ட நினைக்காதே. இதுவே என் அறிவுரை. இதை நினைவில் நிறுத்திக்கொள். இனி அனைத்தும் உன் வசம் மாறப்போகிறது. நீயும் மாறப்போகிறாய். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் சேர்மன் அப்பா நான் இருக்கிறேன். என் குழந்தையே என்னை நீ சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். யாரேனும் ஒருவர் தன்னை சேர்மனின் குழந்தையாக பாவித்து என்னிடம் வேண்டிய அளவு சரணடைந்து அந்த சரணாலையை முழுமையானதாக செய்து கொள்ள முயற்சிகள் முழுவதும் எடுத்துக்கொண்டு விட்டால், நான் அவருடைய எல்லாச் சுமைகளையும் இயக்கம் முன்வந்து அந்த பக்தரை உண்மையிலேயே தான் குழந்தைகளாக ஆக்கிக் கொள்வேன். அவனுடைய பொறுப்புகள் யாவற்றையும் நானே ஏற்பேன். ஒருவன் காண்பது என்னை என்னை மட்டுமே எனினும் என்னைப் பற்றிய பேச்சுகளையே சேவை மடிப்பினோம் என்னிடம் மட்டும் பக்தி கொள்வானா ஆயினும் ஒருவன் முழு மனதோடு என்னை நாடி என்னிடமே நிலைத்திருப்பேன். அவன் உடல் ஆன்மா இரண்டைப் பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ளத் தேவையில்லை. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.